Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியில, அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருந்து வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம், அதாவது குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை பன்னெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு நாட்கள் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதியில இருக்கார். இந்த வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பனிரெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு வந்து அசுப பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி ஏதேனும் நடந்தால் அவங்களுக்குத்தான் பிரச்சனை. இல்லை அப்படின்னா பிரச்சனைங்கிறதுக்கு வேலையே இல்லை. குரு பகவான் மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோச்சார பலத்துல குரு பகவான் வந்து வக்ரம் பெறக்கூடிய காலம் கோச்சாரமே இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யும். கோச்சாரமே இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த கிரகங்கள் வந்து வக்ரமாகிறதும் வக்ரம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு இல்லாம இந்த கிரகங்களுடைய அடிப்படையில லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணத்துல விழுகுது. சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில அவர் இருக்காரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்காரு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்காரு. சரி, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனா கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களே, கும்பராசி அப்படின்னாலே ஒரு தன்மானம், தனக்கென ஒரு கௌரவம் எல்லாம் எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நபர்கள் கும்பராசி அன்பர்கள்.
கும்பராசி, கும்பம் என்பது கோயிலினுடைய உச்சியில் இருக்கக்கூடிய கலசம். அந்த கலசம் வந்து ஒரு கோயில்ல என்ன மரியாதை மதிப்பை ஏற்படுத்துமோ அந்த மரியாதை சுயமரியாதை எல்லாம் எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நபர்கள் கும்பராசி அன்பர்கள். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வக்ரம் பெற்று இருக்கார். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நான்காம் இடத்துல வந்து ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் உங்களுடைய நான்காம் இடத்துல வந்து வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வக்ரம் பெற்றது வந்து ஒரு தனி மனித ஜாதகத்தில் குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி நடந்தால் ஒரு சில பிரச்சனைகள் உண்டு. ஏன்னா தசாநாதன் புத்திநாதன் வக்ரமாகிறாரு அப்படிங்கிறதுனால ஒரு பாதிப்புகள் உண்டாகும். இல்ல அந்த மாதிரி புத்தி இல்லை வேற நடக்குது அப்படின்னா அதை பத்தி பேச்சே இல்லை, அவங்களுக்கு அந்த ஒரு பலனாகப்பட்டது பாதிப்பை ஏற்படுத்தாது. குரு பகவான் நான்காம் இடத்துல போய் வக்ரமாகிறதுனால நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், அதனுடைய தாய், இது எல்லாமே குறிக்கும். வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வேலை வைக்கிறது, ஒரு சில வண்டிகள் பழைய வண்டியை வேலை பார்க்கறது, பழைய வீடு வாங்குறது, தாயினுடைய உடல்ல நல குறைபாடுகள் ஏற்படுறது, அதை சரி பண்றது, இந்த மாதிரி ஒரு சில வேலைகள் இதுல இருக்கும். ஆனா குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்திரக்காரகன் தனக்காரகன் என்றெல்லாம் நம்ம சொல்லி சொல்றோம். நல்ல இனிமையான பண்புகள் குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இனிமையான பண்புகள், அனுசரிக்கும் குணம், நல்ல வழிகாட்டுதல், இது எல்லாமே குருவாகப்பட்டவர். குரு முற்றிலும் சுபக்கிரகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தனி மனித ஜாதகத்தில் தனி ஒரு குரு வந்து லக்கணத்தில் அமைய பெற்றால் அவர் எந்த நிலையிலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுயமான சுயநலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க மாட்டார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னைக்குமே பொது நலம்ங்கிற ஒரு விஷயத்தை கருத்துல கொண்டு அவர் செயல்படக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவராக இருப்பாரு. குரு லக்கணத்தில் அமைய பெற்றார். குருவினுடைய பார்வையோ இல்ல குரு பகவானுடைய கோச்சாரமோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நடக்கக்கூடிய தசாபுத்தியோ, கோச்சாரம் என்பது குருவினுடைய இதா இருந்தாக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தத்துல இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யும் குரு வக்ரமாயிட்டா. அவர் நூத்தி பதினாறு நாட்கள், அதாவது மூணு மாசத்துக்கு மேல வக்ரமாகிறார்.
அப்ப அவர் செயல்படக்கூடிய ஒரு காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு மந்தமான சூழ்நிலைகளையே நீடிக்க வாய்ப்பு உண்டு. லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் என்ன பண்ணாலும் அவரை ஒன்றும் பண்ணாது. இதே லக்னா லக்னாதிபதியோ ராசிநாதனோ கெட்டு போயிட்டால் அவருக்கு எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலன் இல்லை. அப்ப அவரவருடைய விதி ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்குங்கிறத முதல்ல பார்த்து அதன் மூலியமா நீங்க செயல்படும் பொழுது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுப கிரகம் அப்படிங்கிறதுனால ஒரு கிரகம் எந்த இடத்துல அவருக்கு அமையுது விதி ஜாதகத்துல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அவருக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா? நல்ல இடத்துல இருந்தா நல்ல விஷயத்தை வளர்க்கும், கெட்ட இடத்துல இருந்தா கெட்ட விஷயத்தை வளர்க்கும். குருவினுடைய காரகம் என்பது வளர்ப்பது. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய செயல்பாடு எப்பவுமே இருக்கிற இடத்துல இருந்து வளர்க்கக்கூடிய தன்மை. அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு தனி மனித ஜாதகத்தில் இறை நம்பிக்கை, கருவூலம், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், குருமார்கள், நீதிபதிகள், இந்த மாதிரி உள்ள குரு ஸ்தானத்துல உள்ள எல்லாருமே அந்த குருவினுடைய அனுகிரகம் இல்லாம செயல்பட முடியாது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கொழுப்பு சத்து, உடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல சதை போடுறது, அது இல்லாம கல்லீரல் சம்பந்தமான வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கேன்சர், அதிக ஒரு கொடூரமான நோய் அப்படின்னா கேன்சரு, இந்த மாதிரியெல்லாம் உள்ள ஒரு நோய்க்கு காரகருமே அவர் தான். அவருடைய பாதிப்புகள் ஏதோ ஒரு வகையில பலவீனமாகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு பாதிப்புகள் ஏற்படும். ஒரு கிரகம் பனிரெண்டு ராசிகள்லையும் இந்த ஒன்பது கிரகமுமே எந்தெந்த வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பலமா இருக்கு பலவீனமா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பலமா இருந்தா என்ன பலன், பலவீனமா இருந்தா என்ன பலன்கிறத நம்ம ஒவ்வொன்றுமே விரிவா பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தீய எண்ணங்கள், தீய புத்திகள், தீய செயல்கள், இது எல்லாமே நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகமும் அதுதான். ஒரு தோஷம் நடக்குது ஒரு இடத்துக்கு, அந்த தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை படக்கூடிய ஒரு காலகட்டம் தோஷம் கூட மாறிடும். அந்த தோஷமான இடத்த கூட பார்க்கும்போது அது சுபமா மாறுறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டாகும். அப்ப குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடியது. அந்த நான்காம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுறார். எட்டாம் இடத்தை பார்க்கையில ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளை கொஞ்சம் சுமூகமா மாத்துறதுக்கான வழிவாய்ப்புகள் உண்டு.
இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்து தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அதுக்கான பரிகாரங்கள் வேற. மொத்தத்துல இது உங்களுடைய தனி மனிதனுடைய ஜாதகத்தை பார்த்து செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். என் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, எனக்கு ஒரு நல்லதே நடக்கல, எனக்கு ஒரு வழிவாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறவங்களும் உண்டு. ஜாதகம் பொய் அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. ஜாதகத்தை நம்பி வாழக்கூடியவர்களும் உண்டு. அவரவருடைய மனதினுடைய பக்குவம் என்னவோ அதுதான். யாரையும் நீங்க இதை பாருங்க அதை பாருங்கன்னு நம்ம சொல்லவும் முடியாது. சொன்னா ஏத்துக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் இருக்காது ஒரு சிலர்கிட்ட. அப்போ அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் கிரகத்தினுடைய அடிப்படையில தான் செயல்படும்ங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நம்ம அந்த விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னோர்கள் நம்மளுடைய சித்தர் பெருமான்கள் எல்லாம் நமக்கு அன்னைக்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஜோதிட கலையை உருவாக்கி வச்சுட்டாங்க. அந்த உருவாக்கி வச்ச ஒரு விஷயத்த நம்ம படிச்சு ஒரு நாலு பேருக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் வாக்குகள் எல்லாமே பலி பலிதமாகணும். அதுதான் ஆண்டவனை நம்ம பிரார்த்திக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்தினுடைய வழி வழியில தொழில் பண்ணலாமா, இல்ல தொழில் பண்ணக்கூடாதா, வேலைக்கு போகலாமா, அடிமை வேலை தானா, இதெல்லாம் பார்த்து செயல்படும் பொழுது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை சந்திக்க வழிவாய்ப்புகள் உண்டு. ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தால் ஒரு விதி இருக்கு அப்படின்னா அவர் தொழில் பண்ணக்கூடாது. பண்ணுனாரு அப்படின்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா பலவீனம் அடைவார். அதே அவர் அடுத்த இடத்துல வேலைக்கு இருக்காரு அப்படின்னா வேலை மூலியமா அவர் ப்ரமோஷன் ஆகி ஒரு சம்பள உயர்வுகள் இது பண்ணி ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அளவுக்கு அதுல வழிவாய்ப்புகள் கிடைக்கும். அவரவருடைய தன்மை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது நல்ல வழிவாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதாவது குரு பலமானா என்ன பலன், பலவீனமானா என்ன பலன், இதை நம்ம சொன்னோம். அடுத்து வந்து உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வை என்பது நல்லதுதான். ஆனா பத்துல குரு இருந்தாரு அப்படின்னா பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா குருவினுடைய பார்வை என்பது பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஏழாம் பார்வையா டைரக்டா பார்க்கிறாரு. அப்ப அவருடைய பார்வை எப்படி இருக்கும்? ஏழாம் பார்வை என்பது எல்லா கிரகத்துக்கும் உண்டான ஒரு பார்வை. இதை பொறுத்தளவுக்கு ஏழாம் பார்வை என்பது சிறப்பு பார்வை, நேரடியான பார்வை, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். அப்போ அவங்களுக்கு நேரடியான ஒரு பார்வை என்பது ஒரு நல்ல மாற்றத்தை கூட உருவாக்கும். இந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய பனிரெண்டாம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தையும் பார்க்கிறாரு. இந்த பனிரெண்டு என்பது விரயஸ்தானமா இருந்தாலும் எல்லாமே வந்து குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர், வெளிநாடு, வெளிப்பயணங்கள், வெளியில போய் வேலைக்கு பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்லதா இருக்கும். குரு பார்வை உங்களுடைய ராசிகள் எல்லாம் பார்க்கறதுனால குழந்தை பேர்கள் உண்டாகும். படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், நகை சம்பந்தமான விஷயங்கள், பெரும் பணம் சம்பந்தமான சேமிப்புகள் இதெல்லாமே கொஞ்சம் கைகூடி வர்றதுக்கான ஒரு வழி வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானமா இருந்தாலும் அந்த விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நான்காம் இடம் வேலை செய்யும். நான்காம் இடம் வேலை செஞ்சா எட்டாம் இடம் வேலை செய்யும். எட்டாம் இடம் வேலை செஞ்சா பன்னிரெண்டாம் இடம் மூலத்திரிகணம் அப்படியே வேலை செய்யும். அப்ப வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பா அமையும். சரி, இதுல வந்து மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. மூன்று நட்சத்திரங்கள்லையுமே அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு பாதங்கள், செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நிலையில பாக்கியஸ்தானத்துல ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டாகும். திருமணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, மறுமணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, காதல் திருமணங்கள் கைகூடுறதா இருந்தாலும் சரி, அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லதா மாறுறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் அப்படின்னாலே வெளியூர், வெளிப்பயணம், வெளிநாடு இந்த மாதிரிலாம் போய் வரக்கூடிய ஒரு காலகட்டமா உண்டு. அவங்களுடைய வாழ்க்கையில உள்ளூர்ல தொழில் பண்றாங்க அப்படின்னா அந்த தொழில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வெளியூர்ல போய் தொழில் பண்றாங்கன்னா அது நல்லதா மாறுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவானே வக்ரமாகும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதிப்புகள் கண்டிப்பா இருக்கும். ஆனா கவனங்கள் கண்டிப்பாக தேவை. உங்களுடைய நட்சத்திரமோ ராசியோ ராசிநாதனோ லக்னாதிபதியோ நல்லா இருந்தால் அந்த ஒரு பயம் தேவை இல்லை. அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மூன்று நட்சத்திரத்துக்குமே அவிட்டம், சதயம், பூரட்டாதி மூன்று நட்சத்திரத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.